ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டியூஸ்டே லஞ்சுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கும் வந்து நம்மளோட மாடி சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறீங்க. போன வீடியோவில் வந்து செம்ம என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பசங்கெல்லாம் ரகலை பண்ணி அட்டகாசம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து நான் தான் சமைக்க போகிறேன். ஆஸ் யூஷுவலாக என்ன தான் பார்த்தாகணும். இன்னைக்கு வந்து சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் பண்ண போகிறோம். இருந்தாலும் டேஸ்டியான டிஷ்ஷாகவும் இருக்கும். என்னென்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இன்னைக்கும் வந்து நம்ம மாடியில் சமைக்கலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். அங்கேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன், அப்புறம் வந்து பூண்டு, காய்கறிலாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னைக்கு வந்து மாடி சமையல்.
என்ன பண்றீங்கோ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஜனவரி 28, 2025. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து டியூஸ்டே லஞ்ச் வந்து நம்ம வந்து சமைக்க போகிறோம். இன்னைக்கும் வந்து மாடி சமையல் தான் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க.
ஜாலியா இங்கே ஒரு சமையல்.
சாப்பாடு வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பால் வச்சிருக்கிறேன் டீ போடுறதுக்கு.
சாப்பாடு கொதிக்கிற டைம்ல வந்து நம்ம டீ போட்டு குடிச்சிடலாம். எப்படி?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ண போகிறோம்னா,
ஐ பீர்க்கங்கா
பீர்க்கங்காய் கூட்டு வைக்க போகிறேன். கடலைப்பருப்பு வந்து கழுவி வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டுட்டு சும்மா ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். துவரம் பருப்பு எதுக்காகனா நமக்கு அப்படியே நல்லா ஒரு மாதிரி கெட்டியாக வரத்துக்காக கொஞ்சமாக துவரம் பருப்பு சேர்த்துப்பேன். இப்போ வந்து இதை தண்ணி நல்லா காஞ்சிட்ருக்குது, போட்டுடலாம். பீர்க்கங்காய் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ரசம். இதெல்லாம் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி எல்லாமே இதோட சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, இதோடவே வந்து காயும் சேர்த்துக்க போகிறேன். எல்லாம் போட்டு அப்படியே ஒரு விசில், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். கூட்டுனாலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக, பரவாயில்ல சட்டுன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கும். இது வந்து நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்து செஞ்சிட்ருக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூட்டு வச்சோம்னா அன்னைக்கு நைட்டுக்கு கம்பல்சரியாக வந்து சப்பாத்தி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நைட்டுக்கும் சேர்த்து செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா வந்து பீர்க்கங்காய் வந்து இப்படி பீர்க்கங்காய் வந்து நிறைய இருக்குது, அதால் நைட்டுக்கும் சேர்த்து வச்சிடலான்னு வச்சிட்ருக்கிறேன்.
இந்தாங்கோ.
அதுக்கப்புறம் மிளகாத்தூள்லாம் இதிலே போட்டு காரம் உப்பு எல்லாமே போட்டு நம்ம விசில் விட்டுக்கிட்டோம்னா நல்லா இறங்கிடும் காரம்லாம். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், உப்பு.
இதை காரம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மூடி ஒரு விசில் போதும். ஒரு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டீ வந்து போட்டுட்ருக்குறேன். சர்க்கரை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. அதிலே வந்து கொஞ்சம் ப்ரெஷர் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா பருப்பு ரொம்ப மசிஞ்சிரும். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணுன்றதுனால கொஞ்சம் விசிலே எடுத்துட்டேன். வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வந்து இந்த பக்கம் வச்சுட்டு கொதிச்சுட்டே இருக்கட்டும். நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கூட்டை வந்து தாளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனி டப்பாவில் போட்டால் இங்கே வந்து வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மொத்தமாக மசாலா டப்பாவில் ஒரு சில ஐட்டமெல்லாம் வந்து ஒரே இடத்துல இருக்கட்டும்னு போட்டுன்னு வந்தாச்சு. கடுகு, மிளகு, சீரகம் முக்கியமானதெல்லாம் இதில் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிப்புக்கு தேவையானதெல்லாம். தனியாக எதுக்காக போட்டுக்கிறேன்னா, ரசம் அரைக்கும் போது எப்பயுமே வந்து தனியாக கொஞ்சம் போட்டு அரைப்பேன். அதுக்காக தனியாகவும் போட்டுக்கிட்டேன். வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, சீரகம், கடுகு. தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் ஒரே இதில் போட்டாச்சு. கடுகு போட்டுக்கிட்டோம். சும்மா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, சீரகம், பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை. எவ்வளோ பெரிய பாத்திரம் வச்சாலும் வெளியே தெரிச்சு தான் விடுவேன். தெரிச்சு விடுது பாருங்க. சரி, காஞ்ச மிளகா சூப்பராக தாளிப்பு போட்டாச்சு. இதை எடுத்து இதில் அப்படியே கொட்டிடலாம். பெருங்காயம் போட்டிருக்கணும், பெருங்காயம் இங்கே இல்லை. ஏன்னா வந்து கடலைப்பருப்பு கூட்டுன்றதுனால பெருங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளி போட்டாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம இப்போ பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் போட்டுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பீட்ரூட் பொரியல் நல்லா வந்து துருவல் மாதிரி போட்டாச்சு. அப்படியே கட் பண்ணி பண்ணாலும் பிடிக்கும், இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே விரும்புவாங்க. இந்த பாருங்க, இந்த பழக்கம் இந்த பிள்ளைக்கு சின்ன வயசுல இருந்து ஜொல்லு வடிகிற வயசுல இருந்து இருக்குது. நம்ம பீட்ரூட்டு கட் பண்ணாலும் சரி, சீவல் போட்டாலும் அப்படியே திருப்பி காட்டு, திருப்பி காட்டுமே. சீவல் போட்டோம்னாலும் கட் பண்ணாலும் பீட்ரூட்டு கையில் எடுத்துட்டு வந்து நான் கட் பண்ணனாலே பக்கத்தில் வந்து உட்காந்துக்குவா ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன குழந்தையா இருக்கும்போதே இப்படி பண்ணுவா, எடுத்து எடுத்து வாயில போட்டுட்டே இருப்பா. பல்லே ரெண்டு முன்னாடி பல்லு இருக்கும்போதே எடுத்து போட்டு இது பண்ணி கீழே துப்பும்.
ஜொல்லு வந்துடும் ரெண்டு பக்கமும் சைடில்.
எல்லா பக்கமும் அப்படியே ரத்த கலர்ல ஜொல்லு வடியும்.
அது வந்து பயமுத்தின்னு இருப்பா எல்லாரையும்.
இவ ராமாயணம் பேசி இங்க எண்ணெய் தீஞ்சுங்குது.
ரத்த காட்டேரியா இவன்.
இன்னைக்கும் அதே மாதிரி கௌசி சீவிட்டு இருக்கிறா, இது பக்கத்துல உட்காந்து தின்னுட்டு இருக்குது.
என்னவோ தெரியல காய்ஸ், பச்சையா
இன்னமும் இந்த பழக்கம் போலையான்னு திட்டிட்டு இருந்தா.
அம்மா, அடிக்குது.
பக்கத்துல உட்காந்து அவ மட்டுக்கு அவ தின்னுட்டு இருக்கிறா, கௌசி சீவல் போட்டுட்டு இருந்தா.
என்னவோ தெரியல காய்ஸ், பச்சையா சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை வந்து கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தேனா, கூட்டுக்கு ரசத்துக்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கிறேன். இன்னும் ரசம் வைக்கணும், அதால் சரி இதுக்கு கொஞ்சமாக காட்டிக்கலாம். பொரியலுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் ரசத்துக்கு வந்து கருவேப்பிலை நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். போதுண்டா போதுண்டா, அவ்வளோ வானாடா, மொத்தத்தையும் நசித்தடி போதும். இரு இரு இரு.
ஆட்டம் இது போட்டுடலாம் ஆட்டம், ரசத்துக்கு கொஞ்சம் போட்டுடலாம் ஆட்டம், சரியா போயிடும்.
இப்போ வந்து பூண்டு அப்படியே தோலோட நசுக்கியாச்சு, அதையும் போட்டாச்சு. ஒரு காய்கறிங்களுக்கெல்லாம் பொதுவாக நான் அந்த தோலோடு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலோடவே இடிச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்குவேன், நல்லாயிருக்கும். பக்கம் வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போடணும், கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்தேன். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்துடலாம்.
புளி புளி யாருக்கு புளி வேணும்?
வேணாடி, வேணாம் வேணாம்,
புளி புளி யாருக்கு புளி வேணும்?
நாங்கள் தான் அப்படி இருந்தாங்க, நீங்கள் என்னத்துக்கு இருந்தோம்.
கிடையாது. அப்படியே கேட்ட தெனாவட்டா சொல்றது.
பீட்ரூட்டுக்கு உப்பு, ஒரு சில பீட்ரூட்லாம் வந்து கொஞ்சம் உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வந்து பீட்ரூட் வந்து உப்பு கம்மியாக போட்டாலே நல்லாயிருக்கும். ஒரு சில காயெல்லாம் கொஞ்சம் உப்பு கறிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாயில போட்டு டேஸ்ட் பார்த்தாலே அப்படி தான் இருக்கும்.
இல்ல, ஆனா இதுல உப்பு இல்ல, சக்கரை தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள்.
இந்த கிச்சனில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, என்ன தெரியுமா? நம்ம ரிங் லைட் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
அழகாக வெளிச்சம் வருது பார்த்தீங்களா?
இன்னைக்கும் இங்கே சமையல் எதுக்காகன்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம செங்கல்பட்டுல இருந்தப்ப இந்த மாதிரி ஒரு
என்விரான்மெண்ட்
வெளிச்சமான ஒரு என்விரான்மெண்ட்.
இதுல வந்து நம்ம சமைப்போம், வெளிச்சத்தோட சூப்பரா இருக்கும். நீங்க பார்க்காதவங்க வந்து ரொம்ப பின்னாடி பழைய வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பழைய வீடியோ,
செங்கல்பட்டுல எடுத்ததெல்லாம் அட்டகாசமா இருக்கும்.
ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோலாம் இருக்கும்.
ஆமா, ஏன்னா வந்து இந்த இடத்துல அடுப்பு கிட்டவே வந்து ஜன்னல் இருக்கும், அது இல்லாம ஒரு டோர் இருக்கும், சூப்பர் வெளிச்சமா இருக்கும். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இது நாங்க.
நேச்சுரல் லைட்
அதோட வீடியோ லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணுங்க.
அந்த வீட்டில்.
அந்த மாதிரி வந்து சமையல் ரூம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த மாதிரி நல்ல வெளிச்சமா இருக்கும். அன்னைக்கு சண்டே சமைச்சோம்ல, இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. சூப்பரா இருக்குது, இன்னைக்கும் சமைக்கலாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் பசங்க சரி நேரி வந்தாங்க, அதில் வந்து சமைச்சிட்டு இருக்கிறோம். அங்கே சென்னையிலேருந்து எடுத்துட்டு வந்த சாமான் இங்கே செட் பண்ண காரணமே வந்து நல்ல வெளிச்சத்தோட சூப்பராக மாடியில் நம்ம சமைக்கலாம், மாடியில் சாப்பிட்லாம், மாடியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து எங்களுக்கு மாடியில் ஓப்பன் பிளேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாருங்க, சுற்றி மலை தான். நம்ம சுற்றி மலை இருக்குது. இங்கேருந்து நம்ம சமைச்சிட்டே இயற்கையை ரசிச்சுட்டே சமைக்கலாம். அதனால் அலுப்பே தெரியாது.
எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் நம்ம வீட்லயே என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடி தான் ஃப்ரெண்ட்ஸ்.
கார்டன் கார்டன்.
மாடி. ஏன்னா வந்து நம்ம சுற்றி அவ்வளோ இயற்கையாக சூப்பராக இருக்கும், பசுமையாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதிலே வந்து சரி இங்கேயும் சமையல் நம்ம பண்ணிட்டு இங்கேயும் இருக்கலான்றதுக்காகவே வந்து அங்கேருந்து கொண்டு வந்த சாமானுங்கெல்லாம் ஒரு சிலதெல்லாம் இங்கேயும் அப்படியே செட் பண்ணேன் கிச்சன் மாதிரி. ஏன்னா வந்து ஒரே இடத்துல நம்ம கண்டென்ட் இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் பண்ணோம்னா நல்லா இருக்குன்றதுக்காகவே தான் நம்ம செட் பண்ணது. ஏன்னா இங்க இருந்த பொருட்களும் இருந்தது, அங்கேருந்து எடுத்துட்டு வந்த பொருள் இருந்ததும் இருந்ததுனால எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ரெண்டு ரெண்டா இருக்குது, அடுப்புல இருந்து எல்லாமே.
அதாவது
அதால நம்ம மேலே இந்த வெளிச்சத்துல ஒரு சமையல் ரூம் நம்ம செட் பண்ணிக்கலாம், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே இடத்துல கொடுக்கறதுக்கு இது நல்லா இருக்குன்றதுனாலே நாங்கள் வந்து இங்கே செட் பண்ணோம். கார்டன்லாம் வந்து ஒரு சில வேலைலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்குது கார்டனில். அதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அங்கே அழகாக ஓப்பன் பிளேஸ்லேயும் வந்து நம்ம சமைக்கிற மாதிரி ஒரு இடம் செட் பண்ண போகிறோம்.
அப்புறம் அங்க வந்து
இப்போதைக்கு வந்து இங்கேயும் கண்டென்ட் அங்கேயும் கண்டென்ட் மாதிரி ஒரே இடம் நீங்கள் பார்க்கறது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல.
அப்புறம் நம்ம டபரா செட்டுலாம் வச்சு வெளியே வந்து சமைக்கலாம். அது சூப்பரா இருக்கும்.
இதெல்லாம் கூட எல்லாமே பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அன்னைக்கு சமைக்கவும் கொஞ்சம் கொஞ்சம் சாமான்லாம் எல்லாம் எடுத்துட்டு வந்தது ஒரு சிலதெல்லாம் இப்போ இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாம் பாட்டிலில் போட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் சூப்பராக பக்காவாக. அவ்வளோதான். இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் ரெடி ஆக போகுது. இந்த பக்கம் கூட்டு நிறுத்திடலாம், ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு கிடக்குது.
பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. கடைசியாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுட்டு அப்படியே திருப்பி விட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த பக்கம் புளி ஊற வச்சுருக்கிறேன் ரசத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமைச்சு வச்சாச்சு. என்னென்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் கூட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான மிளகு ரசம், காரமாக மிளகு தூள் நிறைய போட்டு சூப்பராக வச்சுருக்கிறேன். தக்காளி எல்லாம் போட்டு வச்சாச்சு. மிளகு ரசம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சுக்கு. அழகாக வந்து சமைச்சு வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து இது வந்து ரொம்ப நாள் பழைய ஸ்டாண்டு தான். ஆனாலும் இன்றைக்கி வரையும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதை வந்து இந்த இடத்துல வச்சாச்சு. சாப்பாடு செஞ்சாலும் எது வச்சாலும் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம்னா நமக்கு போட்டு கொடுக்க நல்லாயிருக்கும். இந்த டேபிளும் வந்து சாப்பிடவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து எல்லாரும் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போதைக்கு பெட்டு மேலே தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குறாங்க. எத்தனை பேர் வீட்டில் பெட்டு மேலே உட்காந்து சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய முறை நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம். சாப்பிடக்கூடாதா இல்லையா, சாப்பிடக்கூடாதா தப்பா அதெல்லாம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
மோஸ்ட் கம்ஃபர்டபுள்னு நிறைய பேர்.
ஆனால் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் டிவி பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்றதுக்கு. நிறைய முறை பெட்டு மேலே உட்காந்து சாப்பிடுவோம். நான்வெஜ் அதெல்லாம்னா கீழே போயிடுவோம். டிவி ஓடிட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கௌசி அப்பா கொஞ்சம் பெட்டு மேலே உட்காந்து சாப்பிட்றது அவாய்ட் பண்ணார். சேர் போட்டுட்டு அப்படியே உட்கார வச்சாச்சு. இங்கே சரி டேபிள் மேலே சாப்பிடுங்க அப்படின்னு, இல்லை இல்லை நான் இப்படி உக்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு இப்படி உக்காந்து சாப்பிட்டுட்ருக்குறாரு. அப்படி இங்கேருந்து அப்படியே எடுத்து இங்கே போட ஈஸியாக தான் இருக்கும். அதால் சரி இங்கே உட்காந்துங்க அப்படின்னாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டு.
மத்தபடி
ஃப்ரெண்ட்ஸ் மதியம் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூப்பராக ஜாலியாக வந்து நாங்கள் டிவி பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் 4:30 ஆயிருச்சு. சரி ஈவினிங் ரொட்டீன் இருக்குதே அப்படின்ட்டு திரும்ப ஏஞ்சி ஈவினிங் ரொட்டீன் பெருக்கி விளக்கேற்றுற வேலை எல்லாம் இருந்துச்சு. சரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுக்கலான்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்கணுமே அப்படின்னுட்டு, அதுவும் மேலே இப்படி உட்காந்து டீ குடிக்கிறதுனா என்ன சுகம்ன்றீங்க. சரி சரி டீ போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சூப்பராக ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரமாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் நானும் கௌசியும் டீ எடுத்துட்டு வந்து உக்காந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கௌசி அப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துட்டாரு, பசங்க வந்துட்டாங்க, அப்படி இப்படின்னு எல்லாரும் உட்காந்துட்டோம். சரி நான் இங்கேயே ஒர்க் பண்றேன் அப்படின்ட்டு கௌசி அப்பா லேப்டாப்பும் எடுத்துட்டு வந்து இங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாரு. நல்ல ஒரு மாதிரி இருட்டுற வரையும் உட்காந்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் கொசு வரும்ல, அதுக்காக பயந்து உள்ளே போயிட்டோம். ஆனால் அது வரையும் வந்து செம்ம காற்று சில்லுன்னு இருந்தது. காற்று ரொம்ப அடிக்கலைனாலும் தேவையான அளவு இருந்தது. ஆனால் ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. சூப்பராக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரா வந்து சேர்ந்துட்டுமா, கௌசியப்பா காஃபி வேணுமா வேணாமா அப்படின்ட்டோம். பரவாயில்லையே கிளைமேட்டு நல்லா சில்லுன்னு தான் இருக்குது, சரி நானும் காஃபி குடிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஜனனிக்கும் கௌசியப்பாவுக்கும் வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தோம். அவங்களும் கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கௌசியப்பாவுக்கு வேலை வந்துருச்சு, கிளம்பிட்டாரு. நாங்கள் மட்டும் நல்லா இருட்டுற வரையும் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட், ரொம்ப பிடிக்கும் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதாவில் வந்து போண்டா செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். மைதா கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் அரிசி மாவு கலந்துட்டு கொஞ்சம் சோடா உப்பு போடணும். சோடா உப்பு போடலைன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. கொஞ்சமாக சோடா சேர்த்து உப்பு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் லூஸான பதம், நம்ம போண்டா பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க போகிறேன். பக்கம் வந்து எண்ணெய் காயுது, அதுக்குள்ளே இதை பிசைஞ்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து கரைச்சாச்சு. சும்மா கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு அழகாக எடுத்து எடுத்து விட்டுடலாம்.
ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே கௌசியப்பாவை பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பஜ்ஜி போடவே இல்லை. பஜ்ஜி போட்டுடலாமா அப்படின்னாரா. இல்லை இல்லை, இன்னைக்கு வந்து போண்டா தான் சாப்பிட்ணுன்னு இருந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மைதா போண்டா போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பஜ்ஜி அப்புறம் போட்டுக்கலாங்க, இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் போண்டா போட ஆரம்பித்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா சூடாக சாப்பிட்டோம்னா பயங்கர கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடிக்கடி இந்த மாதிரி கடலை மாவில் அதிகமாக நான் போண்டா போட மாட்டேன், பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப உடனேவும் செய்ய மாட்டேன். இருந்தாலும் எப்பயாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டுக்குவேன். இல்லைன்னா நம்ம இட்லி மாவுலேயே கூட கொஞ்சமாக அரிசி மாவு அதெல்லாம் கொஞ்சம் மைதா அதெல்லாம் கலந்தும் போடுவேன்.
நிறைய பேர் வந்து போண்டானாலே கடலை மாவு வச்சு தான் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கௌசியப்பாவுக்கும் பசங்களுக்கும் சுத்தமாக பிடிக்காது, ஒன்று கூட சாப்பிட மாட்டாங்க.
போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு முறை வந்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துகிட்டு போய் பசங்கிட்ட கொடுத்தோம்னா சூடாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இது அப்படியே வேகட்டும், அதுக்கப்புறம் வரேன். அவ்வளோதான். இந்தாடா குட்டி சாய் சாப்பிடுங்க வாங்க.
என்னது இது?
போண்டா
போண்டாக்கு பதில் இந்த செட்டு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
போட போட.
சூப்பராக இருக்கும் அது. கடலை மாவு இதெல்லாம் போட்டோன்னா யாருமே வேணாம்னு சொல்லிடுவாங்க.
டேஸ்டே நல்லா இருக்காது.
சூப்பராக இருக்கு.
புகை வருது இல்ல கடிக்கும் போதே.
சூடாகுது, சரியான சூடு.
கண்ணு தான் கொஞ்சம் எரியுது.
போண்டா சூடாக போட்டுட்டு வந்து அழகாக இன்னைக்கும் ஒரு மலையாள மூவி பார்த்தோம், கிரைம் மலையாள மூவி. அது போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 8:30 போல ஏதாவது டிஃபன் செய்யட்டாடா அப்படின்னா, எனக்கு வேணாம் உனக்கு வேணாங்கிறாங்க. போண்டா சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாகுது, வேணவே வேணாங்கிறாங்க. என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. குழம்பு வேற இருக்குது, ஏதாவது செய்யறேன்டான்னா வேணான்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா 9:30க்கு தான் அதுக்கப்புறம் தோசை ஊற்றி கொடுத்தேன்.
சப்பாத்தி போடலாம்னு நினச்சோம். ஈவினிங் வந்து நம்ம போண்டா சாப்பிட்டோம். அதால் என்னென்னா அதே மாதிரி இருக்குன்றதுனால தோசை போட்டுக்கிட்டோம். தோசை, கூட்டு, சாம்பார். அதுக்கப்புறம் மதியம் செஞ்ச பீட்ரூட் பொரியல் இருக்குது. இந்த பக்கம் வந்து போண்டாவும் இருக்குது. இதெல்லாம் தான் நைட்டு நாங்கள் சாப்பிட்டுட்ருக்குறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.